ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பறவைக்கூடு, பேர்ட் நெஸ்ட். இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஏன்னா இதில் பன்னீரும் உருளைக்கிழங்கு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இது வந்து பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கும் பன்னீரும் இருந்தால் மட்டும் போதும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு நம்ம இப்போது ஒரு நாலு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்திருக்கோம். இதை நல்லா இப்படி மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போது இதில் வந்து கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பிச்சு போடு. இப்போ இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒன்றா. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து நான் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் மாதிரி செஞ்சு வச்சுக்குவோம், ரெடி பண்ணி வச்சுக்கலாம் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பவுல் மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு பன்னீர் எடுத்திருக்கோம். இதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பன்னீர் அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது பன்னீரை எல்லாம் இந்த மாதிரி உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதே கால் கப் வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு பவுலை இதில் நல்லா டிப் பண்ணி எடுக்கணும். இப்போது இதை வந்து சேமியாவில் வச்சு சேமியா இதில் நல்லா தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பவுலையும் அந்த மாவில் டிப் பண்ணி சேமியா போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா காஞ்சதும் இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பவுலை இதை ஒவ்வொன்றா இதில் போட்டு எடுப்போம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒவ்வொரு பவுலாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்போது இதே ஆயில்லையே நம்ம உருட்டி வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட நெஸ்ட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் விட்டுக்கலாம். இப்போது இதில் டொமேட்டோ சாஸ் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சோன்னு கோரியண்டர் லீஃப் வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க இந்த எக்கை இதில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட பேர்ட் நெஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். பறவைக்கூடு பாருங்கள், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.